வணக்கம், கிண்டி சுவாமிநாதன். நம்முடைய முன்னோர்கள் நிறைய விஷயங்களை நமக்காக விட்டு சென்றிருக்கிறார்கள், சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். இதில் நாம் நம்முடைய கடமைகளை தவறி நாம் வந்த சில வேலைகள் இருக்கிறது. இறை வழிபாட்டிலிருந்தும் முன்னோர் கடனிலிருந்தும் நாம் மாறுபட்டிருக்கிறோம். இறை வழிபாடு என்பது நாம் காலையிலே எழுந்தவுடன் சைவ சந்தியாவந்தனம், சமய தீட்சை என்பது எல்லோருக்கும் எடுத்து வைக்கப்பட்ட ஒரு நிகழ்வு. இன்று இந்த சமய தீட்சை அப்படிங்கிறது மறைந்து விட்டது. அதேபோல் நாம் இறை வழிபாட்டில் நீர்க்கடனாக செய்யக்கூடிய சந்தியாவந்தனம் மிக முக்கியமானதாக கருதப்பட்டது. இதில் சைவ சந்தியாவந்தனம் என்றும் இருக்கிறது. காயத்ரி மந்திரம் என்பது அனைத்து மதத்தினருக்கும் உரிய ஒரு மந்திரமே. இந்த காயத்ரி மந்திரத்தை அனைத்து ஜாதியினரும் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இதற்கு நிறைய ஆதாரங்களும் இருக்கிறது. காலப்போக்கில் ஒரு சிலருடைய சுய லாபத்திற்காகவும் ஒரு சிலருடைய செயல்பாடுகளினாலும் நம்முடைய இந்து மதம் என்பது அழிவின் விளிம்பை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. நாம் முன்னோருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்னென்ன என்பதை நாம் புரிந்து கொள்ளவில்லை. இதற்கு சரியான தீர்வு என்ன என்று பார்க்கின்ற பொழுது, நாம் அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளில் ஒன்றான இறை வழிபாடு கண்டிப்பாக செய்ய வேண்டும். இன்றைய தினம் பார்த்தீர்களேயானால் இறை வழிபாட்டில் நிறைய பக்தர்கள் எல்லா கோயில்களுக்கும் சென்று இறை வழிபாடு நடத்துகிறார்கள். பிரபலமான அறுபடை வீடு கோயில்களுக்கு செல்லுகிறார்கள். சக்தி அம்மன் ஆலயங்களுக்கு, அம்மன் ஆலயங்களுக்கு செல்லுகிறார்கள். அதேபோல் நம்முடைய முன்னோருடைய கடமைகளையும் செய்ய வேண்டும். நிறைய பெண்கள் என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், தன்னுடைய தாய் தந்தையரை நல்ல விதமாக பார்த்து கொண்டால் நாம் நன்றாக இருக்கலாம். கண்டிப்பாக உங்களுடைய தாய் தந்தையரை நீங்கள் பார்த்து கொண்டீர்களேயானால் உங்களுடைய சகோதரன் நன்றாக இருப்பான், நீங்கள் நன்றாக இருக்க முடியாது. ஏன்னா திருமணம் செய்கின்ற பொழுது உங்களுடைய கோத்திரம், நீங்கள் சிவகோத்திரமாக இருக்கலாம், விஷ்ணு கோத்திரமாக இருக்கலாம், பைட்டபால் கோத்திரமாக இருக்கலாம். ஏதாவது ஒரு கோத்திரத்தில் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோத்திரத்திலிருந்து நீங்கள் தாரை வார்க்கப்பட்டு வேறு ஒரு கோத்திரத்திற்கு செல்லுகிறீர்கள். அப்படி சென்ற பிறகு உங்களுடைய மாமனார் மாமியாருக்கு செய்கின்ற கடமையை செய்தால் மட்டுமே நாளைக்கு உங்களுடைய மகன்களும் உங்களுடைய பேரன்களும் நல்ல விதமாக இருக்க முடியும். இதை மறந்து நிறைய பெண்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், தன்னுடைய தாய் தந்தையினரை அளவுக்கு அதிகமாக பாசம் செலுத்தி தங்களோடையே வைத்து கொண்டு தாய் தந்தையர் சொல்வதை கேட்டுக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை அழித்து கொண்டு இருக்கிறீர்கள். பிதுர் சாபம் எங்கிருந்து வருகிறது என்பதை பார்ப்போம். இதை பற்றிய செய்திகள் தான் இந்த வாரம் முழுவதுமே நான் சொல்லப் போகிறேன். உங்களுடைய மாமனார் மாமியாருடைய தாய் தந்தையினருக்கு நடக்கக்கூடிய திதி தவசம் என்று சொல்லக்கூடிய வருடாந்திர பூஜைகளை நீங்கள் முன்னின்று நடத்தினால் மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். இதை பற்றியான விளக்கமான உரைகள் தான் இந்த வாரம் முழுவதும் சொல்ல இருக்கிறேன். அதை மறுத்து உங்களுடைய தாய் தந்தையினர் செய்கின்ற காரியங்களில் நீங்கள் ஈடுபட்டு செய்தீர்களேயானால் அதனுடைய பலன்கள் உங்களுடைய சகோதரர்களுக்கு மட்டுமே சேரும், சகோதரிகளுக்கு கூட சேராது. சகோதரர்கள் நல்ல விதமாக இருப்பார்கள். நீங்கள் என்ன சொல்லுவீர்கள் என்றால், என்னுடைய சகோதரன் என்னுடைய தாய் தந்தையரை சரியாக பார்த்து கொள்ளுவது இல்லை, ஆனால் அவர்கள் வசதியாக இருக்கிறார்கள், அவர்கள் இதை செய்யாமல் இருக்கிறார்கள் என்று நீங்கள் சொல்லுகின்றீர்கள். இதற்கு காரணம் என்ன என்றால், நீங்கள் உங்கள் தாய் தந்தையினரை நல்ல விதமாக பார்த்து கொண்டீர்களே ஆனால் உங்களுடைய சகோதரர்கள் நல்ல விதமாக இருப்பார்கள். இதை புரிந்து கொள்ளாமல் நிறைய பெண்கள் மாமனார் மாமியாரை சரிவர கவனிப்பது இல்லை. அப்படி கவனிக்காமல் இருக்கக்கூடிய குடும்பங்களில் நிறைய பிதுரு சாபங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால், என் நன்றி கொண்டார்க்கு உய்வுண்டாம் உய்வில்லை, செய் நன்றி கொண்ட மகர்க்கு. வள்ளுவர் கொண்டு வந்து எங்கே வைக்கிறார் பார்கள், செய் நன்றி கொண்ட மகர்க்கு. அதாவது ஒரு மகன் தன்னுடைய தாய் தந்தையினருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாவிட்டால் அது மிகப்பெரிய பாவம் என்று வள்ளுவன் சொல்லுகிறான்.
இதை நிறைய இடங்களில் நீங்கள் பார்க்கலாம். இறை வழிபாட்டிலும் நீங்கள் உங்களுடைய குலதெய்வமாக வழிபட வேண்டியது உங்களுடைய கணவர் எந்த குலதெய்வத்தை வழிபடுகிறாரோ அதே குலதெய்வத்தை தான் நீங்களும் வழிபட வேண்டும். அதுதான் உங்களுடைய குலதெய்வமாக இருக்கும். நீங்கள் செய்கின்ற ஒரு சில தவறுகளினால் உங்களுடைய குழந்தையினுடைய வாழ்க்கை பாதிக்கப்படும். அதனால் உங்களுடைய சுய லாபத்திற்காக, உங்களுடைய சுய சந்தோஷத்திற்காக உங்களுடைய குழந்தைகளை பாழாக்கி விடாதீர்கள். இந்த பிதுர் சாபம் என்பது நிறைய இடங்களில் இன்றைய தினம் பார்க்கப்படுகிறது. இதற்கு நம்மளுடைய சுயநலவாதிகள், முன்னால் இருந்த சுயநலவாதிகளும் இறை வழிபாட்டிலும் இந்த முன்னோர் கடனில் தீர்ப்பதிலும் அதை செய்யக்கூடாது என்று கூறி நிறைய பேரை இதில் அடிமையாக்கி வைத்து விட்டார்கள். அதனால் அந்த குடும்பத்தில் உள்ளவர்களுடைய குழந்தைகள் பாதிக்கப்படுகிறது. நீங்கள் தயவு செய்து எக்காரணத்தை கொண்டும் உங்களுடைய மாமனார் மாமியாரை, அவர்கள் இருந்தார்களேயானால் அவர்கள் தந்தையினருக்கு செய்யக்கூடிய கடமைகளை சரிவர செய்யுங்கள். அவர்கள் இல்லை என்றால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய நீர்க்கடன்களை சரிவர செய்யுங்கள். அப்படி செய்தீர்களேயானால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிறைய தவறுகளை சரி செய்து கொள்ளலாம். நன்றி.